ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீட்டில் வந்து தோசைக்கல் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். அவசரத்துக்கு நம்ம தோசை ஊற்றும் போது சரியாக வராது. கல் நல்லா காஞ்சிட்டாலும் சரி, அதிகமாக சூடு ஏறிட்டாலும் சரி, இல்லை நம்ம நல்லா தேய்ச்சி கழுவிட்டாலும் சரி, அதை நமக்கு வந்து சரியாக தோசை வரவே வராது. அது காலையில் டென்ஷனில் பயங்கர டென்ஷன் ஆயிரும் நமக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு சூப்பர் டிப்ஸ் சொல்லி தரப்போகிறேன். இங்கே பாருங்கள், நான் நல்லா காய கல்லை வந்து நல்லா காய வைக்கிறேன். நான் நல்லா அனல் ஃபுல்லாக ஏற்றிட்டு கல் சூப்பராக காயுது. நீங்கள் பா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நல்லா அனல் வருது பாருங்கள். இதில் வந்து தோசை ஊற்றினா சுத்தமாக வராது. இப்போ ஊற்றினா வரவே வராது தோசை. கல்லில் அப்படியே தோசை பிடிச்சிட்டு ரொம்ப ஒட்டிக்கும் எல்லாம். இப்போ இந்த சுச்சுவேஷனை வந்து நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, கல்லில் எப்படி தோசை ஒட்டாமல் எடுக்கிறது, சூப்பராக வர்றதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிப்ஸ் சொல்லி தரப்போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஏறிடுச்சிங்களா? நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் இதில் வந்து தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ எதுக்கு நம்ம தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா, இந்த கல் நல்லா சூடாயிடுச்சுல, இந்த சூடானதை வந்து அதை அந்த அனலை கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்காக நம்ம இந்த இதை வந்து நம்ம நல்லா சூடு பண்ண தண்ணி ஊற்றுறோம். இப்போ இந்த தண்ணி இதெல்லாம் அப்சர்வ் ஆயிடணும். இந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிட்டு இதில் இருக்க இந்த கல்லில் இருக்க சூடு எல்லாமே வந்து நமக்கு கம்மியாயிரும். இதுக்கப்புறம் பாருங்களேன், இதுக்கப்புறம் வந்து நான் திருப்பி நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். நான் திருப்பி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் ஆயில், இதில் வந்து கொஞ்சம் ஆயில் மிக்ஸ் பண்ணணும். இதில் கொஞ்சோண்டு ஆயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம கல்லை வந்து நல்லா இது மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணணும். எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது அப்படியே பூரா அப்சர்வ் ஆயிடணும். நம்ம துடைக்க தேவையில்ல, இது அப்படியே அப்சர்வ் ஆயிடுச்சுன்னு வைங்க. ஆடியோ டமா இதுன்னு இருக்குது. இப்போ நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், நான் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். இப்போ இதில் நான் ஊற்றி காட்டுறேன் தோசை.
சுற்றிலும் எண்ணெய் ஊற்றியாச்சு. எப்பவும் போல் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு பாருங்கள். இப்போ இந்த தோசை வந்து கல்லில் ஒட்டாமல் வரும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதை கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களை இன்னொரு வீடியோவோடு நான் உங்களுக்கு நான் டிப்ஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.